டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த பதிவுல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அதாவது அரசு வேலைக்கு போகணும்னு படிக்கக்கூடிய மாணவர்கள் யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாங்க, தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. டிஎன்பிஎஸ்சில குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்து எழுதக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த குரூப் 4க்கு வந்து ஒரு 13-14 லட்சம் பேர் வந்து நம்ம அப்ளை பண்ணினோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொஸ்டின் பேப்பர்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு தமிழ் ஆசிரியராலேயே அந்த கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ண முடியாது. 100 வினாக்களுக்கு அவரே வந்து ஒரு 60 கொஸ்டின் தான் போறார், 40 கொஸ்டின் அவருக்கே ஒன்றும் தெரியலைங்கிறார். அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து செட் பண்ணியிருந்தது. அதுக்கு நிறைய போராட்டங்கள், மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மன குமுறல் இருந்துட்டு இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல multi tasking non technical staff call for வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய மாணவர்களுக்கு அது தெரியல. குரூப் 4 எக்ஸாமுக்கு நம்ம 13-14 லட்சம் பேர் அப்ளை பண்றோம். பட் ஆனா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எஸ்எஸ்சி எக்ஸாம் எம்டிஎஸ் அப்படிங்கிற ஜாப் வந்து ஒரு அந்த பரீட்சை ஒரு மேட்டரே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எளிமையான பரீட்சை நீ பார்த்திருக்கவே மாட்ட. ஆனா அதையே நம்ம எழுதுறது இல்லை. இது தப்பு யாரு மேல இருக்கு? உனக்கு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு நினைக்கிறார், சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தா ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தா. ஸோ குரூப் 4 மட்டும் தான் பரீட்சையா? மற்றது எதுவுமே பரீட்சை கிடையாதா? அப்போ எம்டிஎஸ் வந்து தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. பாத்தீங்கன்னா இப்போ ஜூலை 24ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட், அதுக்குள்ள அப்ளை பண்ணு, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது பாருங்க உங்களுக்கு எப்படி பேட்டர்ன் கேட்டிருக்கான்னு பாருங்க. அதாவது ரீசனிங்ல இருந்து கொஸ்டின்ஸ், மேக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ், சரிங்களா? இது ரெண்டுமே குவாலிஃபைட் மார்க் தான். சரி, 20 20 கொஸ்டின் கேட்பான்பா. மேக்ஸ்ல 20 கொஸ்டின் 60 மார்க் அது கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரீசனிங்ல 20 கொஸ்டின் 60 மார்க் கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஆனா இது ரெண்டுமே ஜஸ்ட் குவாலிஃபைடிங் மார்க் தான். ஸோ மேக்ஸ்ல ஒரு 9 கேள்வி சரியாவோ நீ ரீசனிங்ல 9 கேள்வி சரியா அட்டன் பண்ணிட்டாவே நீ இவரு எலிஜிபிள் அடுத்த ஸ்டேஜுக்கு. அதுல பாருங்க, ஜென்ரல் இங்கிலீஷ்ல ஒரு 25 கேள்வி கேட்கறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா தமிழக மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% 80% இங்கிலீஷ் எனக்கு சுத்தமா வராது. எப்படிப்பா வராத போகும்? சோ அதுக்கான முயற்சி எடுத்தாதானே வரும். முயற்சியே எடுக்காம எனக்கு வராது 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா உனக்கு வராது. முயற்சி எடு. 25 கொஸ்டின் இங்கிலீஷ்ல கேட்கறான், 25 கொஸ்டின் ஜிஎஸ்ல இருந்து கேட்கறான். ஜிஎஸ்னா உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகும். எது எது கவர் ஆகும்? சோசியல் சயின்ஸ் எடுத்தீங்கன்னா 4 டாபிக் கவர் ஆகும். சயின்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கவர் ஆகும். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா, இன்டர்நேஷனல் நியூஸ் ரிலேட்டடா, இதுல இருந்து கேள்விகள் 25 கேட்பாங்க. இதுதான் மெயின்ஸ் சொல்லக்கூடியது. இதுல பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா வெரிஃபிகேஷன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஜாப் வந்து கன்ஃபர்மேஷன் ஆயிரும்.
இந்த மாதிரி ஒரு எளிமையான பரீட்சையை நம்ம எங்கேயுமே வாழ்நாள்ல பார்க்க முடியாது. இதை எப்படி சார் பாஸ் பண்றது? இந்த பரீட்சை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன்னா, உங்களுக்கு நோட்டிபிகேஷன், ஏன்னா இந்த நோட்டிபிகேஷன் எப்படி சார் பாக்குறது, அதே எனக்கு பார்க்க தெரியாது. கவலையே படாத, டிஸ்கிரிப்ஷன்ல வந்து Telegram லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோ. அந்த MTS notification வந்து அதுல போட்டு வைக்கிறேன். அதுல இருக்கக்கூடியதை பார்த்துட்டு நீங்க மக்கள் சேவை மையம், அதாவது கம்ப்யூட்டர் சென்டருக்குள்ள சேவை மையம் இருக்குல்ல, அங்க போங்க. ஸோ அதுல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதுல எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்கெல்லாம் ஒரு 3 வருஷம் அவங்க வந்து ரிலாக்ஸேஷன், ஓபிசின்னு சொல்லுவாங்க, 3 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ 25 வயசுல இருந்து அதிகபட்சம் 3 வருஷம் சேர்த்துனா 28 வயசு வரைக்கும் எழுதலாம். ஜஸ்ட் 10th qualification தான். இப்போ இன்னொரு கேள்வி வரும், சார் என்ன சார் சொல்றீங்க, இந்த பரீட்சை வந்து தமிழ்ல வருமா? எப்பா தமிழ்ல எழுதிக்கலாம், இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். என்ன அதுல கேட்கறான்? Synonyms, antonyms, spelling corrections, so sentence pattern, இதுதான் கேட்பான். நீ ஒண்ணும் பண்ண தேவையில்லை. ஒரு லாஸ்ட் ஒரு 10 வருஷத்து கொஸ்டின் பேப்பர் மார்க்கெட்ல ஏகப்பட்ட புக்கு விற்கிது. நான் இங்கிலீஷ்க்கு மட்டும் சொல்றேன். லாஸ்ட் 10 இயர்ஸ் இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பரை எடுத்து அதுல வந்து சினானிம்ஸ் என்ன கேட்டுக்கிறான், ஆன்டனிம்ஸ் என்ன கேட்டுக்கிறான், அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, 4 ஆப்ஷன்ஸ். அது அப்போ சினானிம்ஸ் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறான்னா சோ அதனோட ஆன்சர் ஒன்று இருக்கும், மற்ற 3 ஆன்சர் இல்லாம இருக்கும்ல, அதுல என்னென்னு தெரிஞ்சுக்கோ போதும். ஆட்டோமேட்டிக்கா இந்த வேலையை புடிச்சிடலாம். வாய்ப்பை மட்டும் தவற விடாத. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பட்டி தொட்டி இருக்கக்கூடிய கிராமத்துப்புற மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புங்க தயவு செய்து. இதுக்கு மேல ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுக்க மாட்டார். தமிழக மாணவர்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே இந்திக்காரன் எழுதிட்டு இருக்கிறான்பா, எல்லாம் இந்திக்காரன் வந்துட்டு இருக்கிறான். உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? சோ அவனை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே நம்ம இருந்த வேஸ்ட் தானே. ஸோ என்னென்ன ஜாப்லாம் இருக்கு தெரியுமா எஸ்எஸ்சியில? ஸோ அதே பார்த்தீங்கன்னா graduate level, combine graduate level examination இன்னைக்கு லாஸ்ட் டேட். இன்னைக்கு லாஸ்ட் டேட் நான் சொன்னது MTS வந்து 24ஆம் தேதி வரைக்கும், கிராஜுவேட் லெவலுக்கு இன்னைக்கு லாஸ்ட் டேட். அதெல்லாம் ஒரு இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதுல இருக்குது. சிபிஐல போகணுமா, ஸோ இடியில போகணுமா, உங்களுக்கு எப்படி தெரியுமா அதுல இருக்கு வேலைகள்லாம்? ஸோ அதிகாரம் மிக்க வேலைகள், சரிங்களா? பவர்ஃபுல், சொசைட்டில ரொம்ப பவர்ஃபுல். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு சிபிஐ ஆபீசர் இருந்தா எப்படி இருக்கும்? உங்களை மாதிரி ஒரு பையன் அங்க பாஸ் பண்ணிட்டு இருக்கான், ஏன் உன்னால முடியாதா? உன் மேல நம்பிக்கை இல்லைன்னா எப்படி? நம்பிக்கை வச்சு படிங்க, தயவு செய்து நம்பிக்கை வச்சு தயவு செய்து படிங்க. இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதுங்க. இந்த குரூப் 4 கட்டி பிடிச்சிட்டு அழுவாதீங்க. இந்த குரூப் 4 மட்டுமே பரீட்சை கிடையாது. நான் என்ன குரூப் 4 படிக்க வேணாம்னு நான் சொல்லல. அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப மன வருத்தத்துக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் தான். ஆனா அதுலயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம லைஃப் தொலைச்சிட்டு இருந்தா நம்ம என்னைக்கு தான் நம்ம லைஃப்ல சக்சஸ் பண்றது? ஸோ நமக்கு பின்னாடி வரவங்களாம் உள்ள போயிட்டு இருக்கிறான் நம்ம. ஆனா இதுக்கு 2 வருஷம் 3 வருஷம், அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எல்லாம் பாத்தீங்கன்னா 5 வருஷம் படிக்கிற பசங்களா இருக்கிறாங்க, 10 வருஷம் படிக்கக்கூடிய, ஏன் 40 வயசுல வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ இன்னைக்கு அவங்களோட நிலைமை என்ன, என்ன காரணம்? சோ இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? நீங்க தான். ஏன் அப்படின்னா அந்த 25 வயசு வரைக்கும் 30 வயசு வரைக்கும் இந்த மாதிரி இந்த எஸ்எஸ்சி நிறைய தேர்வுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் நமக்கு வராது, அதெல்லாம் வந்திருக்காது. எப்படி வராது? நீ ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் முயற்சி பண்ணி அந்த வேலைக்கு போயிருக்காங்கல்ல.
ஸோ பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கு. ஸோ இதை நீங்க திருத்திக் கொள்ள வேண்டும். So all the best. MTS notification வந்து டிஸ்கிரிப்ஷன்ல Telegram லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து தயவு செய்து அப்ளை பண்ணி வாழ்க்கையில முன்னேற பாருங்க. All the best, good luck.